வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
pakistan நாட்டின் மிகப்பெரிய மாகாணங்களில் ஒன்றுதான் பாலுசிஸ்தான். கிட்டத்தட்ட 1.50 கோடி மக்கள் வசிக்கிறார்கள். இதில் பெரும்பாலானோர் இஸ்லாமியர்கள். இவர்கள் பலூச் மொழியை பேசுகின்றனர். 50,000த்திற்கும் மேற்பட்ட இந்துக்களும் இந்த மாகாணத்தில் வசிக்கின்றனர். இந்த மக்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் பலூச் என்று போட்டுக்கொள்வது வழக்கமாக உள்ளது. பாகிஸ்தானிலேயே இந்த மாகாணத்தில்தான் மக்கள் தொகை குறைவு. பாலுசிஸ்தான் பாகிஸ்தானில் இருந்து விடுதலை பெற்று தனி நாடாக இருக்க விரும்புகிறது. இதற்காக பலூச் கிளர்ச்சி படையினர் pakistan ராணுவத்துக்கு எதிராக போராடி வருகின்றனர். பாகிஸ்தானில் உள்ள மற்ற பயங்கரவாத குழுக்களைப் போல இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை. இது மதசார்பற்ற பலூச் தேசியவாத அமைப்பாகும். இந்த படையினர் தான் சமீபத்தில் குயிட்டாவிலிருந்து சென்ற ரயிலை கடத்தி சென்று ராணுவ வீரர்களையும் பொதுமக்களையும் கொன்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலுசிஸ்தானின் சில பகுதிகளை இந்த ராணுவம் ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இந்த பகுதிகளில் pakistan அரசுக்கு அதிகாரமே கிடையாது. அங்கு இந்த அமைப்பே உள்கட்டமைப்பு, பாதுகாப்பு உள்ளிட்ட பணிகளை பார்த்துக் கொள்கிறது. பாகிஸ்தானில் சீனர்களை குறிவைத்து தாக்குவதும் இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள்தான். கடந்த 2024ஆம் ஆண்டு குயிட்டா ரயில் நிலையத்தில் இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் வெடிகுண்டு வைத்து பல மக்களை கொன்றனர். கராச்சியில் சீன தூதரகத்தையும் தாக்கியுள்ளனர். கடந்த 1947ஆம் ஆண்டு இந்திய பிரிவினையின் போதே பாலுசிஸ்தானின் சுதந்திர வேட்கை தொடங்கிவிட்டது. இந்திய விடுதலையின் போது இந்த பகுதியை கரன், மகரன், லாஷ்பேலா, கலாட் ஆகிய 4 சுதேசி அரசுகள் ஆட்சி செலுத்தி வந்தன. மற்ற 3 அரசுகளும் பாகிஸ்தானுடன் இணைய ஒத்துக்கொண்டது. ஆனால் கலாட் அரசு பாகிஸ்தானுடன் இணைய மறுத்துவிட்டது. அப்போது பாகிஸ்தானின் தந்தை என்று அழைக்கப்படும் முகமது அலி ஜின்னா கலாட் அரசை பாகிஸ்தானுடன் இணைக்க கட்டாயப்படுத்தி ஆவணங்களில் கையொப்பமிட வைத்தார். அப்போது இருந்தே பாலுசிஸ்தானில் விடுதலை போர் தொடங்கிவிட்டது. விடுதலை அடைந்து 6 ஆண்டுகளுக்கு பிறகு pakistan தனது மாகாணங்களை மறுசீரமைத்து பாலுசிஸ்தானின் சுயாட்சி அதிகாரத்தை குறைத்தது. இதையடுத்து 1958ஆம் ஆண்டில் கலாட் மன்னர் நவாப் நவ்ரோஸ் கான் பாலுசிஸ்தான் சுதந்திரம் பெற்றதாக அறிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக கொரில்லா போரை நடத்தினார். ஒரு வருடம் கழித்து நவ்ரோஸ் கான் சரணடைந்ததால் பொது மன்னிப்பு வழங்குவதாக pakistan உறுதியளித்தது. ஆனால் சரணமடைந்தும் pakistan தன் புத்தியை காட்டியது. கான் மற்றும் அவரின் மகன்கள் உள்ளிட்ட 150 பேர் கைது செய்யப்பட்டனர். குடும்ப உறுப்பினர்கள் பலர் தூக்கிலிடப்பட்டனர். பின்னர் சிறையில் அடைக்கப்பட்ட கான் 1964ஆம் ஆண்டு உயிரிழந்தார். அப்போது முதல் பாலுசிஸ்தான் விடுதலை போராட்டம் மேலும் தீவிரமடைந்தது.
வங்கதேசத்தை பாகிஸ்தானில் இருந்து பிரித்தது போல பாலுசிஸ்தானை பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பலூச் விடுதலை அமைப்பின் நோக்கமாகும். பலூச் மாகாணம் கனிம வளங்களும் எண்ணெய் வளமும் நிறைந்தது. தங்கள் மாகாணத்தின் செல்வ வளங்களை pakistan சுரண்டிக் கொள்வதாக பலூச் ராணுவம் குற்றம் சாட்டுகிறது. கடந்த 1948ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் பாலுசிஸ்தானின் கலாட் இன மன்னர் நவ்ரோஷ் கானை வலுக்கட்டாயமாக ஆவணங்களில் கையெழுத்திட வைத்து பாகிஸ்தானுடன் இந்த மாகாணம் இணைக்கப்பட்டதாக பலூச்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த மாகாணத்தை சேர்ந்த மைனாரிட்டி மக்களான பலூச்கள் வறுமையில் வாட இங்கிருக்கும் வளங்களை pakistan கொள்ளையடிப்பதாகவும் அவர்கள் நம்புகின்றனர். கடந்த 2000 ஆண்டில் வாக்கில் உருவான இந்த விடுதலை படையில் மொத்தமே 3000 பேர்தான் உள்ளனர். ஆனாலும் pakistan இராணுவத்தால் இவர்களை கட்டுப்படுத்த முடிவதில்லை. தற்போது மீண்டும் பலூச் விடுதலை படையினர் pakistan துணை இராணுவத்தினர் 10 பேரை கொன்றுள்ளனர். மார்கத் பகுதியில் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது ரிமோட் மூலம் குண்டை வெடிக்க செய்துள்ளனர். இதில் வாகனத்திலிருந்து 10 பேரும் பலியாகிவிட்டனர். இது தவிர கடந்த 24ஆம் தேதி பாலுசிஸ்தானில் பல்வேறு இடங்களில் பலூச் விடுதலை படையினர் தாக்கியதில் 7 இராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பலூச் விடுதலை அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜியானந்த் பலூச் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விடுதலை போராட்டத்துக்காக எதிரிகள் மீது நாங்கள் நடத்தும் தாக்குதல் ஓயாது, வரும் நாட்களில் இன்னும் உக்கிரமாக தாக்குதல் நடத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்.